வணக்கம் மகளே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா my we three ads பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது நிறைய my we three ads சம்மந்தமாக அப்டேட் வந்து எம்டி சார் வந்து கொடுத்துட்ருக்காங்க. முக்கியமாக பிளான் அப்கிரேட் சம்மந்தமாக இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்ததில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை நம்மக்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்ன தான் இந்த அப்டேட் எல்லாம் வந்து ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் ஒரு சில மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வந்து இதில் இருக்குது. பட்டு பெரும்பாலான உறுப்பினர்களுக்கு அதிர்ச்சியான செய்தியும் வருத்தமான செய்தியும் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. We three ads update எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு my V three ads playlist இருக்கும். ஸோ பிளான் அப்கிரேட் சம்மந்தமாக வந்த அப்டேட் பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த அப்டேட் எல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் அப்கிரேடுக்கு வந்துட்டு ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி தான் பிளானை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ பேசிக்காக அப்டேட் ஆகிட்டோம்னா silver, gold, diamond, crown, so இந்த எந்த பேக்கேஜ் வந்து பை பண்ணாலுமே நமக்கு my V three ayurvedic capsule தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும். இனிமேல் அப்கிரேட் செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்ன ப்ராடக்ட் கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா my V three immune herb capsule food supplement தான் கொடுக்க போகிறாங்க. ஆயுர்வேதிக் கேப்சூல் வந்து கொடுத்ததுக்கு நிறைய பேர் வந்துட்டு நிறைய கேள்விகள், நிறைய வதந்திகள், பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருந்த காரணத்தினால ஸோ நம்மளுடைய நிறுவனம் நிறைய ஆலோசனைகள் செஞ்சு டைரக்டர்ஸ் மீட்டிங்லாம் வச்சு அவங்க கலந்தாய்வு செஞ்சுட்டு இப்போ ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா நம்ம இன்னும் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு செல்லும்போதும் உலக லெவலில் வந்து நம்ம கம்பெனியை கொண்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராடக்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆயுர்வேதிக் கேப்சூலுக்கும் நம்ம நிறுவனம் தெளிவான சரியான பதில்கள் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் எதுக்கு நம்ம வந்து பிரச்சனைகளுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த மாற்றத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து முதல் விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேதிக் கேப்சூலை பொறுத்தளவுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் ஜிஎஸ்டி இருந்துச்சு. ஆனால் ஃபுட் சப்ளிமெண்ட்டை பொறுத்தளவுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து நிறுவனம் வந்துட்டு செய்யக்கூடிய விஷயம் இல்லை, கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி வந்து பே பண்ணணும். ஸோ இது வந்துட்டு அவங்க சொல்கிற விதிமுறைப்படி அவங்களுடைய எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு ஜிஎஸ்டி கட்டணும்னு சொல்கிறாங்களோ அதுபடி தான் வந்துட்டு பண்ண முடியும். ஸோ இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் செய்ய முடியாது. ஸோ இது கொஞ்சம் வருத்தக்கூடிய விஷயந்தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்கிரேட் பண்ணவங்களுக்கும் கொஞ்சம் அமௌண்ட் குறைவாக இருக்கும், இனிமேல் அப்கிரேட் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா GST வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினெட்டுனா ஆறு பர்சன்டேஜ் வந்து அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அதிகமாக மாறுது. ஸோ அப்படி தான் சொல்லலாம், அதிகப்படுத்துகிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி தான் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து பண்ண போகிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நிறைய பேருக்கு வந்துட்டு இது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இப்போ ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் இப்போல்லாம் யாரெல்லாம் அப்கிரேட் பண்ணிக்கிறீங்களோ அவங்களுக்கு பழைய GST பன்னெண்டு பர்சன்டேஜே வந்துட்டு போட்டு அப்கிரேட் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கம்பெனிலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நிறுவனத்துலேருந்து மீதி ஆறு பர்சன்டேஜை போட்டு கட்டிக்குவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆஃபர் மாதிரின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாள் ட்ராவல் நிறையா பேர் பேசிக் மெம்பர்லேருந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு பொறுமையாக வெயிட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான். ஸோ வேணுங்கிறவங்க, விருப்பம் இருக்கவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க இப்போ அப்கிரேட் செஞ்சுக்கலாம். இல்லைங்க நான் பொறுமையாக பேமெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு நல்ல நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நான் அப்கிரேட் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். இதில் யாருமே தலையிட போகிறது கிடையாது. யாரும் உங்களை அப்டேட் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்த போகிறது கிடையாது. ஏன்னா நேற்று தான் ஓப்பன் பண்ணாங்க. நேற்றும் நிறையா பேர் வந்து பிளான் அப்கிரேட் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஒரு ட்ரெயின் கூட நீங்கள் சொல்லலாம், நம்பிக்கை இருக்கவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு மாத கால இடைவெளியில் நீங்கள் அப்கிரேட் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஜூன் ஐந்தாம் தேதியிலேருந்து யார் அப்கிரேட் செஞ்சாலும் அவங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட் கட்டி தான் வந்து நம்ம பேக்கேஜ் பிளான் பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு சிலரோட மைண்ட் வாய்ஸும் புரியுது. பேமெண்ட்டே போடாமல் நீங்கள் பிளான் அப்கிரேட் பண்ணால் என்ன, அதை ஓப்பன் பண்ணி மட்டும் யார் அப்கிரேட் பண்ணிட போகிறா அப்படிங்கிறது புரியுது. ஆனால் நம்ம நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிளான் அப்கிரேட் பண்ணணுன்னு விருப்பப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் கேட்ட காரணத்துக்காக தான் அந்த ஆப்ஷனே இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா வந்துட்டு வித்ட்ரால் ஸ்டார்ட் பண்ண அப்போயே பிளான் அப்கிரேட் ஆப்ஷனும் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருந்திருக்காங்க. ஸோ நிறையா பேருடைய கோரிக்கைக்கு ஸோ அதுக்கு அதுக்காக தான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி விட்டு இருக்கிறது. ஸோ அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து உருட்டா தெரில அப்படிங்கிற மாதிரி கூட கேட்கலாம். நம்மக்கிட்டேயே ஒரு சிலர் வந்துட்டு பிளான் அப்கிரேட் ஆப்ஷன் எப்பப்போ ஓப்பன் ஆகும்னு கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காமிச்சிட்டு இருக்க நேரம் கிடையாது, தொலைவிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால தான் நான் அதெல்லாம் சொல்லலை. ஸோ அதுவும் வந்துட்டு ஸோ விருப்பம் இருக்கவங்க தான். ஸோ யாரையும் வந்து கட்டாயப்படுத்த போகிறது கிடையாது இல்லையா. அதுக்கு அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆப்பில் மைவித்ரீல வந்து பார்த்திங்கன்னா பேசிக் மெம்பர் ஆகிட்டோம்னா அடுத்து நாலு ஆப்ஷன் இருக்குது. சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரோனு அப்படிங்கிற மாதிரி பேக்கேஜ் பிளான் இருந்துச்சு. அதில் சில்வர் பேக்கேஜ் பிளானை வந்து எடுத்துட்டாங்க. இனிமேல் வந்து அந்த பேக்கேஜ் பிளான் வந்து நம்ம அப்டேட் செய்ய முடியாது. இனிமேல் பிஎம்முக்கு அப்புறம் மூணே பேக்கேஜ் பிளான் தான், diamond, gold, diamond, crown member. So இதில் மூணில் எது வேணால் நம்ம விருப்பப்படுறதை அப்டேட் பண்ணிக்க முடியும்.
எதுக்காக எடுத்தாங்க, என்ன ரீசன் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இன்னும் தெரியலை. ஸோ அந்த சில்வர் ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு நிறைய பேர் வந்து ட்ரையல் பேக்கேஜ் மாதிரி போட்டு அமௌண்ட் வருதாங்கிறத செக் பண்ணிலாம் வந்துட்டு அதுக்கப்புறம் க்ரோன் பேக்கேஜ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு கொஞ்சம் இது வருத்தமான விஷயந்தான். எதுக்காக இப்படி எடுத்தாங்கன்னு புரியலை. சரி, பொறுமையாக இருப்போம், அதுக்கான அப்டேட்டும் கொடுப்பாங்க என்னன்ட்டு. ஸோ சில்வர் மெம்பரில் நான் ஆல்ரெடி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேங்க. நான் என்ன பண்ணுறது, எனக்கு பேமெண்ட் வருமா வராதா, இப்படி ஒரு குண்டை தூக்கி போகிறீங்களேன்னு ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. இன்றைக்கி காலிலேருந்து எனக்கு மெசேஜ் அதுதான். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, எந்த ஒரு தடையும் கிடையாது. உங்களுக்கு வருமானம் வழக்கம் போல் வரும். நீங்கள் சில்வர் மெம்பராக இருக்கீங்கன்னா அடுத்த plan gold, diamond, crown update பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். புதுசாக தான் சில்வர் மெம்பர் ஆப்ஷன் வந்துட்டு கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பழைய மெம்பர்ஸ் எல்லாம் அப்படியே ட்ராவல் பண்ணலாம், சரிங்களா? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, அப்போ பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் போட்டுட்டாங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டுங்க நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ பேக்கேஜ் பிளான் அமௌண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. க்ரோன் மெம்பரை பொறுத்தளவுக்கு நம்ம பழைய amount one lakh twenty one thousand two sixty rupees வந்து பே பண்ணி பிளான் அப்கிரேட் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இனி வரும் காலம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா பே பண்ணி பிளான் அப்கிரேட் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட்டு ஈஸியாக கேல்குலேட்டரில் போட்டுடலாம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது டைமண்ட் மெம்பர் அப்கிரேட் செய்கிறோம்னா இதுக்கு முன்னாடி அறுபதாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா பே பண்ணி பிளான் அப்கிரேட் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூறுரூவா வந்து பே பண்ணி தான் நம்ம பிளான் அப்கிரேட் செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது கோல்டு மெம்பர். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பே பண்ணி பிளான் அப்கிரேட் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இனிமேல் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா பே பண்ணி தான் பிளான் அப்கிரேட் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்தளவுக்கு வந்து அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? இதில் ஏதாச்சும் குறைவு வந்து ஏற்படலாம், இல்லை கொஞ்சம் அதிகம் ஏற்படலாம். ஸோ என்னங்கிறது தெளிவான பிளான் அமௌண்ட் வந்துட்டு என்னங்கிறத நம்ம எம்டி சாரே வந்து சொல்லுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ மேக்ஸிமம் நான் கேல்குலேட் பண்ணி பார்த்தது இந்த அமௌண்ட் தான் வருது. ஆறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணால் கன்ஃபார்மாக என்ன அப்படிங்கிறத நமக்கு கூடிய விரைவில் தெரியும். பிளானில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ இந்த சேஞ்சஸ்லாம் கொண்டு வரும்போது பிளான்லேயும் ஏதாச்சும் ஒரு சில சேஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா அதையும் நமக்கு பொறுமையாக பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய பேர் சந்தேகம் கேட்டதுக்காக இந்த வீடியோ நம்ம போட்டு வந்தோம். ஸோ எந்தளவுக்கு அமௌண்ட்டை வந்து நம்ம இந்த ஜூன் முன்னாடிக்குள்ளே அப்கிரேட் செஞ்சோம்னா சேவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம க்ரோன் பேக்கேஜ் போகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபா நம்மளால் மிச்சம் செய்ய முடியும்.
இதே டைமண்ட் மெம்பரை வந்து அப்கிரேட் செய்கிறோம்னா மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா வந்து அந்த அமௌண்ட்டாக மிச்சம் செய்ய முடியும். கோல்டு மெம்பர் போடுறோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா அமௌண்ட் வந்து நம்மளால் மிச்சம் செய்ய முடியும். ஸோ ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் பிளான் அப்கிரேட் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அமௌண்ட்லாம் வந்து மிச்சம் ஆகும். ஸோ விருப்பம் இருக்கவங்க, நம்பிக்கை இருக்கவங்க அப்கிரேட் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.